Matthew 5:38 முதல், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வேத வாக்கியங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஒருவர் நம்மளை துன்பப்படுத்துகிறார் அல்லது நம்மை ஒரு கன்னத்தில் அறைகிறார், இது எல்லாம் தேவன் சொல்வது போல் செய்வதற்கு கடினம்தான். ஆனால் நம் வாழ்வில் தேவனுடைய பிள்ளைகள் என்று ஒரு பொறுப்பு நமக்கு கிடைத்து விட்டதென்றால் தேவனுடைய வாக்கியங்களை நாம் கைக்கொள்ள வேண்டியது நம்முடைய கட்டாயம். அதுதான் நம்மை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை கடந்து ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு செல்லும். அதை நீங்கள் ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். அடுத்த வாக்கியங்களையும் நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.